இந்த கட்சிகள் தான் டிவிகேவோட கூட்டணி வைக்க போதா? நீங்கள் சொல்கிறத பார்த்தா கூட்டணியெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்ற கேள்வியோட இந்த வீடியோவை பார்க்காதீங்க. இந்த கட்சிகள் தான் இப்போதைக்கு டிவிகே கூட்டணிக்கும் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த கட்சிகள் இருக்குது, அதில் அவங்க சைடில் கேட்கும் போதும் சரி, இல்லை ஒரு அரசியல் பார்வையாளராக கவனிக்கும் போதும் சரி, எந்த கட்சிகள் டிவிகேவோடு கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குது, இல்லை என்டிஏக்கோ திமுகக்கோ போக வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மொத்தத்தில் ஒரு ஏழு கட்சி, இன்னும் வேறு சில கட்சிகள் இருக்கலாம். ஆனால் ஓரளவுக்கு குறைந்தபட்சம் தமிழ்நாடு அரசியல் களத்தில் வாக்கு வங்கியும் அந்த கட்சியின் தலைவர்களுக்கான முக்கியத்துவமும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஏழு கட்சிகளை நான் சொல்கிறேன். இந்த ஏழு கட்சிகள் தான் நம்ம இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை அறிவிக்காத கட்சிகள். முதல்ல அந்த லிஸ்ட்டை சொல்லிடுறேன் நான். இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது தேமுதிக. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எந்த தொகுதியிலையும் ஜெயிக்க முடியல. இப்போது இந்த கட்சி எந்த கூட்டணிக்கு போக போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இவங்க எந்த கட்சியோடு பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த கட்சியோடு போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கட்சி, அதாவது தேமுதிக, கேப்டன் விஜயகாந்த் தொடங்கிய தேமுதிக டிவிகேவோடு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னாடி வச்சோம் அப்படின்னா வீடியோ பார்க்குற உங்களில் பல பேருக்கே தெரியும், நீங்களே நோன்னு தான் சொல்வீங்க. ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன நம்ம பார்க்கணும்ல. தேமுதிகன்ற கட்சி ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் தேர்தலில் சந்திச்சாங்க. அதுலேருந்து ஒரு இருபது ஆண்டு கால பயணம். அதில் கேப்டன் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்து வரைக்கும் போனார். நடிகர்களால் தொடங்கப்பட்ட கட்சியில் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு குறிப்பிடத்தகுந்த இடத்தை பிடித்த கட்சி அப்படின்னா தேமுதிக தான். ஆனால் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது. கேப்டன் விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு அவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதில் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ராஜ்யசபா சீட் வேணும் அப்படிங்கிறது அவங்க நீண்ட நாளாகவே வைக்கிற ஒரு கோரிக்கை. வெளிப்படையாகவே சில மாதங்களுக்கு முன்னாடி அதை பற்றின விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அதிமுகவும் ஒரு இடம் தரணும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ வரைக்கும் தேமுதிக அவங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கலை. ஜனவரி ஒன்பதாம் தேதி தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்போன்னு மாநாட்டு திடலில் அறிவிப்போன்னு சொன்னாங்க. பட் அறிவிக்கவே இல்லை. தினமும் ஒவ்வொரு செய்தி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகளில் எத்தனை இடங்களில் போட்டியிடுவோம் என்பதை விட அவங்களுடைய பிரதானமான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது கேரண்டீடாக ஒரு ராஜ்யசபா சீட் வேணும். எப்படி பாமகவுக்கு அதிமுக கொடுத்தாங்களோ அதில் அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபா எம்பி ஆனாரோ அதே மாதிரி தேமுதிகவுக்கும் அப்படி ஒரு இடம் வேண்டும். அதில் எல்கே சுதீஷோ அல்லது பிரேமலதாவோ எம்பி ஆக வேண்டும் அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு. அதை அவங்க எல்லா கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது முன்வைக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு இந்த விஷயத்தை, இந்த கோரிக்கையை முன் வச்சு தொடங்கும் போதே டிவிகேன்ற ஆப்ஷன் கட் ஆகுது. ஏன்னா அங்கே அதை அவங்க கேட்க முடியாது, அது தரக்கூடிய இடத்துல டிவிகேவும் இல்லை. அதனால டிவிகே அப்படிங்கிற ஆப்ஷன் தொடக்கத்திலேயே அவங்களுக்கு கட் ஆயிடுது. அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன் திமுக, இதர் அதிமுக. இந்த இரண்டில் ஏதாவது ஒரு கட்சியை தான் அவங்க தேர்ந்தெடுக்க போறாங்க. சமீபத்தில் விஜய பிரபாகரன் பேசின பேச்சை வச்சு பார்க்கும்போது கூட, நாங்கள் அதிகமான சீட்டு கேட்குறோன்னு திமுக அதிமுக நினைக்கக்கூடாதுங்க, உங்களை முதலமைச்சராக்கிறதுக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். எங்கள் கட்சி சைட்லேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, முன்னாள் எம்எல்ஏக்களே சுமார் இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்களுக்காவது தேர்தலில் மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு இருபது சீட்டுங்கிற மாதிரியான ஒரு டிமாண்டை பொதுவெளியில் அவர் பே பேசி வச்சிருந்தாரு. இன்னும் ஒரு வாரங்கள் தெரிய வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ். அவர் அன்புமணி என்டிஏக்கு போன பிறகு ராமதாஸ் தரப்பு என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கடந்த சில வாரங்களாக ராமதாஸ் தரப்பு திமுகவிடம்தான் பேசி வருகிறது அப்படிங்கிற செய்திகளையும் நம்ம நிறைய பார்த்தோம். அதன் பிறகு ஒரு முக்கியமான நியூஸ், ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் என்னன்றதும் நல்லாவே தெரியும். திருமாவளவன் சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் எடுத்த முடிவில் இப்போவும் உறுதியாக இருக்கேன், பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் எடுத்த முடிவு, அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். திமுக கூட்டணியில் பாமகவை சேர்க்கணுமா வேணாமான்றது திமுக எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ட்விஸ்ட்டை வச்சார். அப்போது திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அங்கே சென்றால் அது அவர்களுக்கு மேலும் பலம் சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது அதே நேரத்தில் ராமதாஸை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக விசிகாவை, திருமாவளவனை அவர்கள் கூட்டணியிலிருந்து இழப்பார்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அதனால தான் அவங்க நேற்று ஈவினிங்லேருந்து இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸ் வந்து பாமக ராமதாஸ் தரப்பிலிருந்து செய்தியாக வந்துட்டு இருக்கு. என்னன்னா, டிவிகேவோடும் ராமதாஸ் தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள், அங்கேயும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ இந்த டிவிகேவோட ஆங்கிள் இருந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா டிவிகே தனித்தே களம் காண்பதற்கும் தயாராக இருக்கிறது, நட்பு சக்திகள் வந்தால் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கவும் தயார்னு சொல்றாங்க. ஆனா டிவிகே வேறு சில கட்சிகளை கூட்டணியில் இணைக்காமல் ராமதாஸ் அவர்களை மட்டும் முதல்ல அந்த கூட்டணியில் இணைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் முன்வைக்கிறாங்க. இப்போ டிவிகே சைட்லேயே கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைக்க தயாராக இருக்கோங்க, எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் political enemy D M K, ideological enemy B J P, இவங்களை தவிர வேற எந்த கட்சியும் நாங்கள் வந்து கூட்டணி வைக்க தயாராக தான் இருக்கோம். அதே நேரத்தில் எந்த கூட்டணியை நாங்கள் அமைச்சாலும் அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கூட்டணியாக இருக்கணும். மற்ற கட்சிகள் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அமைக்க மாட்டோம். அதனால் நிறைய பேர் எங்ககிட்ட பேசுகிறாங்க, இறுதி முடிவை தலைவர் எடுப்பார்னு சொல்லி அவங்க ஒரு கமிட்மெண்ட் கொடுக்காம தான் பேசுகிறாங்க. ஸோ ராமதாஸ் தரப்பு அங்கே பேசினாலும் கூட டிவிகே சைட்ல இருந்து என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் tvk alliance பார்ட்னராக சேர்த்து கொள்ளக்கூடிய கட்சிகளில் இப்போ இந்த நேரத்துக்கு ராமதாஸ் அவர்களும் இருக்காரு, அவங்களுடைய கிளைம் படி பாமகவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதையும் ஒரு ஆப்ஷனாக வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக ஓபிஎஸ், ஒரு முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற அடையாளம் தமிழ்நாடு முழுக்க நல்ல தெரிந்த முகம். அவர் வந்து தமிழ்நாடு அரசியல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவிலிருந்து வெளியேறிய பிறகு அவரோடு சில எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, ஒரு ராஜ்யசபா எம்பி இருந்தார், அவருக்குன்னு ஒரு ஆதரவாளர் வட்டம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக கடந்த ரெண்டு மூணு வாரங்களாகவே அவருடைய ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக அவரிடமிருந்து வெளியேற தொடங்கிட்டாங்க. அவருடைய மிக முக்கியமான தளபதியான வைத்திலிங்கம் திமுகவில் போய் இணைஞ்சிட்டாரு, ஜேசிடி பிரபாகர் டிவிகேல இணைஞ்சிட்டாரு, கூப்பா கிருஷ்ணன் டிவிகேல இணைஞ்சிட்டாரு, தர்மர் ராஜ்யசபா எம்பி அவர் அதிமுகவுக்கே போயிட்டாரு. இப்படி யாரெல்லாம் ஓபிஎஸோடு பயணித்து வந்தார்களோ, மனோஜ் பாண்டியன் உட்பட மைத்ரேயன் உட்பட எல்லாருமே அவரிடமிருந்து விலக தொடங்கிட்டாங்க. இப்போதைக்கு அவரோடு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும்தான். அப்போ ஓபிஎஸ் என்ன பண்ண போறாரு, அவருக்கான ஆப்ஷன் என்ன, அவர் டிவிகேவோட இணைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஓபிஎஸ்க்கும் ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன அப்படின்னா அவர் ஒரு கட்சியை உருவாக்கலை. இப்போ டிடிவி தினகரன் ஒரு அமைப்பா ஒரு கட்சியா அமமுகவை நடத்தி வந்ததுனால எளிதாக அவர் ஒரு முடிவெடுத்து என்டிஏக்குள்ள போயிட்டார். ஆனால் ஓபிஎஸ் ஒரு கட்சியாக அவருடைய ஆதரவு தளவத்தை உருவாக்காமல் இருப்பது அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் மீது கடந்த காலங்களில் இருந்த குற்றச்சாட்டுகள், அரசியல் ரீதியாக அவர் மீது இருக்கக்கூடிய பார்வை, பாஜகவோடு அவர் காட்டக்கூடிய நெருக்கம், இதையெல்லாம் வைத்து அவ்வளோ சீக்கிரம் டிவிகே ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் இணைத்துக் கொள்ளுமா, அது அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா? விஜய் வந்து எந்த ஒரு கரைகளும் இல்லாமல் சுமைகளும் இல்லாமல் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. ஏற்கனவே அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான நபர்களை கூட்டணியிலோ கட்சியிலோ சேர்ப்பது அவருடைய இமேஜை பாதிக்கும் அப்படின்னு டிவிகே தரப்பு யோசிக்கிறதா சொல்றாங்க. அதனால ஓபிஎஸ் தயாராக இருந்தாலும் டிவிகே ஓபிஎஸ்ஐ அகாமடேட் பண்ணுமான்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதே நேரத்தில் திமுக திமுக ஓபிஎஸ்க்கு ஒரு சாய்ஸாக இருக்கலாம். ஆனால் பொலிட்டிக்கலாக அவர் அதிமுகவில் பயணித்தவர், நெடுங்காலமாக அதிமுகவில் இருக்கக்கூடியவர், முதலமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியாக அதிமுகவில் நீண்ட காலம் பயணித்தவர்னு பல விஷயங்கள் அவருக்கு இருக்கு. இன்னைக்கு அவர் வந்து பொலிட்டிக்கலி அவருடைய வெயிட், அவருடைய இமேஜ் இதெல்லாம் குறைந்திருந்தாலும் அவர் முன்னாள் முதலமைச்சர் என்கிற அடிப்படையில் திமுக கூட்டணியிலோ அல்லது திமுகவிலேயோ போய் சேர்றாரு அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய ஆதரவாளர்களும் ஓபிஎஸ் மீது வைத்த குற்றச்சாட்டை உண்மையாக்கிவிடும். பாருங்க, நாங்கள் சரியாக தான் அவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்கோம், இப்போ பாருங்க தீய சக்தியான திமுகவோட போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்லி அதிமுக தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ற மாதிரி பேசிடுவாங்க. அது அரசியல் ரீதியாகவும் அவருக்கு என்ன எதிர்காலத்தை தரும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதனால அவர் திமுகவை ஃபர்ஸ்ட் சாய்ஸாக கன்சிடர் பண்ணுவாரா அப்படின்னா அது பெரிய சந்தேகம் தான். ஸோ என்னதான் இன்னைக்கு தேதிக்கு அவர் வந்து மௌனமாக இருந்தாலும், அவருடைய நகர்வுகளை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருந்தாலும் அவர் மேக்சிமம் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவருடைய ஆதரவாளர்களும் சரி, என்டிஏ தரப்பில் கேட்கும் போதும் சரி, வந்துருவாருங்க ஓபிஎஸ், எத்தனை சீட்டுங்கிறதுல தான் பிரச்சனை. அதிகபட்சம் அவருக்கு வந்து ஒற்றை இலக்கத்தில் தான் சீட்டு தர வாய்ப்பு இருக்குது. அவருடைய ஆதரவாளர்கள், முக்கியமான தளபதிகள் எல்லாருமே வெளியேறிட்டாங்க. அவருடைய குறைந்தபட்ச டிமாண்ட் என்னங்கிறத பேசி தீர்த்து கூடிய விரைவில் அவர் என்டிஏக்குள்ளே வருவார். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஓபிஎஸ் தரப்புடைய நிலையாக இருக்கிறது. அடுத்ததாக புதிய தமிழகம் கட்சி, டாக்டர் கிருஷ்ணசாமி நிறுவிய அந்த கட்சி என்டிஏவோட ஒரு தோழமை கட்சியாக பார்க்கப்பட்டது. கடந்த தேர்தலில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கேவோட அலையன்ஸில் இருந்தாங்க. இந்த தேர்தலில் என்ன முடிவு எடுப்பாங்க? இவர் டிவிகேக்கு போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, இப்போ நம்ம சொன்ன கட்சிகள்லேயே டிவிகேக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற ஒரு கட்சி அப்படின்னா அது புதிய தமிழகம் தான். ஏன்னா விஜய் எப்போது கட்சி தொடங்கி மாநாடு நடத்தி அவருடைய அரசியல் செயல்பாடுகளை ஆரம்பித்தாரோ அதிலிருந்தே டிவிகே ஆதரவு மனநிலையில் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி பேசி வருகிறார். அவருடைய கருத்துக்களும் அப்படிதான் இருக்கு. கரூர் விவகாரத்தில் பெரும்பாலான கட்சிகள் விஜய் மீது குற்றச்சாட்டுகளை வைத்த போது விஜய்க்கு ஆதரவாக களத்துக்கே சென்று பேசியவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அந்த வகையில் டிவிகேவுக்கு ஒரு ஆதரவு சக்தியாக, நட்பு சக்தியாக டாக்டர் கிருஷ்ணசாமி இருந்து வருகிறார். என்டிஏவோடு அவருக்கு ஒரு தோழமை இருந்தாலும், அவருக்கு அது நேச்சுரலான அலையன்ஸாக இருந்தாலும் கூட மோடி வந்த மேடையை கூட அவர் கலந்துக்கல. அவருக்கு அழைப்பு வரலைன்னு சொல்றாங்க, இவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. உண்மை எதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவருடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா இப்போ வரைக்கும் டிவிகே தான் இருக்கு. ஒருவேளை டிவிகே ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் அவருடைய ரெண்டாவது வாய்ப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கும். அதிமுகவோட தோழமையா இருக்காரு, அதிமுகவும் என்டிஏல தானே இருக்கு. ஸோ அதனால அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது பிஎஸ்பி, பகுஜன் சமாஜ் கட்சி, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் பிஎஸ்பியினுடைய தலைவராக இருந்தார். அவர் மறைவுக்கு பிறகு தான் அவருடைய மனைவி வேறொரு இயக்கம் உருவாக்கியிருக்காங்க. பிஎஸ்பியில் இப்போ ஆனந்தன் அப்படிங்கிறவர் தலைமை பொறுப்பில் இருந்தார். ஆனால் அந்த கட்சியினுடைய தலைமை ரீதியான நிறைய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. இப்போது அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த சிக்கல்கள் தீர்க்கப்பட்டதா? மாயாவதி தமிழ்நாடு எலெக்ஷனை கவனித்து தமிழ்நாடுக்குன்னு சொல்லி வியூகங்கள் வகுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் தலைவராக இருந்த வரைக்குமே பிஎஸ்பி தமிழ்நாடு முழுக்க தனித்து தான் எல்லா தேர்தலையுமே சந்திச்சாங்க. அது பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், அசம்பிளியாக இருக்கட்டும், தனித்து தேர்தலை சந்திப்பாங்க, வேட்பாளர்களை நிறுத்துவாங்க. அதனால் பிஎஸ்பி இந்த முறையும் அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பட்டியலில் அடுத்ததாக இருக்கக்கூடிய கட்சி நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கிய தமிழ்நாடு பிஎஸ்பி. அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது இந்த தேர்தலில் நிச்சயமாக ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு பிறகு அப்போதான் நிறைய விஷயங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் என்னென்ன அவருடைய கருத்துக்கள், அவருடைய ஸ்பீச்சு, அவர் என்னென்ன உதவிகள் செய்திருந்தார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவ ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி அவருடைய கட்சிக்குள்ளேயும் அவருடைய ஆதரவாளர்கள் வட்டத்திலும் தெரிந்த விஷயங்கள் பொதுவெளிக்கு அதிகமாக வந்தது அவருடைய படுகொலைக்கு பிறகுதான். இப்போ சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல, ஏன் தமிழ்நாடு முழுக்கவும் கூட பட்டியல் சமூக இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய தலைவராக ஆம்ஸ்ட்ராங் உருவெடுத்திருக்கிறார். அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கார். அதனால நிச்சயமாக அந்த செல்வாக்கை, அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை எல்லா அரசியல் கட்சிகளுமே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் இப்போ விசிகா ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ்.
பட்டியல் சமூக மக்களுக்காக பல போராட்டங்களை நடத்தி அந்த மக்களினுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றவராக திருமாவளவன் இருக்கிறார். அந்த கட்சி எல்லா எல்லா சமூகங்களுக்காகவும் போராடக்கூடிய கட்சி தான். இருந்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு தளம் அப்படிங்கிறது பட்டியல் சமூக மக்களிடம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நிறைய கட்சிகள் இருந்தாலும் இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியையும் ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ளே போய் ஒரு அரசியல் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் பெறுவதற்காக முயற்சி பண்ணுறாங்க. அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு பிஎஸ்பி கட்சி, அவருடைய மனைவியே அதற்கு தலைவராக இருப்பதனால ஆம்ஸ்ட்ராங் மீது ஒரு பாசம் வச்சிருக்கிறவங்க, அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த கட்சிக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தனியாக நின்று வாக்குகளை பிரிப்பது அந்த மாதிரி பண்ணுறதுனால எந்த ஒரு பலனும் அது கிடைக்காதுங்கிறதுனால ஒரு கூட்டணியில் சேர்ந்து இந்த தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா அதை வா வாக்குகளை வந்து ஒரு சீட்டுகளாக கன்வெர்ட் பண்ண முடியுன்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் அந்த கட்சிக்கும் இருக்கிறது. பிஜேபி என்டிஏ எப்படியாவது தமிழ்நாடு பிஎஸ்பியை அந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்படி கொண்டு வருகிற பட்சத்தில் அவர்களுக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு சென்னை உள்ளிட்ட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளில் ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு அவங்க எதிர்பார்ப்பதாக சொல்கிறாங்க. ஏற்கனவே புரட்சி பாரதம் கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி ஆரம்பித்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பிஎஸ்பி கட்சியும் அவர்கள் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. திமுக கூட்டணிக்கு அவங்க போகிறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. அதே நேரத்தில் டிவிகேவும் தமிழ்நாடு பிஎஸ்பிக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. டிவிகேவும் இவங்களை உள்ளே கொண்டு வர பார்ப்பாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை எப்படி நடக்குது, இனிமேல் வரப்போகிற நாட்களில் என்னென்ன நகர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது முடிவு செய்யப்படும். அடுத்ததாக கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு, அவர் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசியதாக ஒரு செய்தி வந்துச்சு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அவர் அதை எங்கேயுமே கன்ஃபார்ம் பண்ணலை. அது சம்பந்தமான ஃபோட்டோவும் வெளியாகலை. அவர் இந்த செய்திக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவினுடைய ஒரு ஆதரவாளராக, திமுக கூட்டணிக்காக பேசக்கூடியவராக தான் இருந்திருக்காரு. திமுகவினுடைய பல மேடைகளில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக தனியரசு பாராளுமன்ற தேர்தலில் இருந்தே பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு முன் முன்னாடியும் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இந்த தேர்தலில் அவர் என்ன முடிவெடுக்க போகிறார், அவர் முன்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கும்போது அவர் திமுகவுக்கு ஆதரவாக பேசி வந்தாலும் அந்த கூட்டணியில் அவருக்கான இடம் வழங்கப்படுகிற பட்சத்தில் அவர் அந்த கூட்டணியில் போட்டியிடுவார். அப்படி இல்லாத பட்சத்தில் அவரை என்டிஏக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சியை எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்வதாகத்தான் ஒரு செய்தி வருகிறது. அதனால திமுக அதிமுக அது ரெண்டுல ஏதாவது ஒரு கூட்டணியில் தனியரசு இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தவெக வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் விஜயை கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. தவெக எதிர்ப்பாளராகத்தான் தன்னை அடையாளப்படுத்தி வருகிறார். அதனால தவெக கூட்டணி அப்படிங்கிறது அவருடைய ஆப்ஷன்ல இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ ஒட்டுமொத்தமாக ஏழு கட்சிகளுடைய வாய்ப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். இந்த ஏழு கட்சிகள் தான் இந்த நேரத்துக்கு கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை அறிவிக்காமல் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் திமுகவா அதிமுகவா அல்லது உருவாக போகிற Tvk கூட்டணியில இவங்கெல்லாம் இருக்க போறாங்களா அப்படிங்கிறத அனாலிட்டிக்கலாக நம்ம பார்த்துருக்கிறோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.